வணக்கம். தமிழகத்தோட சேர்ந்து கேரளாலையும் சட்டசபை தேர்தல் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. கேரளாவில் நூத்தி நாற்பது தொகுதிகள். கேரளாவை பொறுத்த மட்டும் ldf, udf, nda அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டி இருக்கிறது. ஸோ மூன்று முனைன்னு சொன்னாலுமே ldf வர்சஸ் udf அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்குது. ldf இடது ஜனநாயக முன்னணி, udf காங்கிரஸ் தலைமையிலான முன்னணி, nda bjp தலைமையிலான முன்னணி. நூத்தி நாற்பது தொகுதிகள், எழுபத்தி ஒரு தொகுதிகளுக்கு மேல பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். கடந்த இரண்டு ஐந்தாண்டுகளா ldf அரசாங்கம் இருக்குது. பினராயி விஜயன் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. இந்த முறை யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. election survey அவர்கள் ரீசெண்டான ஒரு கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களினுடைய கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். அவர்களினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது nda பதினெட்டு சதவீத வாக்கையும், ldf முப்பத்தி ஓரு சதவீத வாக்கையும், udf முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும், மற்றவர்கள் ஐந்து சதவீத வாக்கையும், இன்னும் முடிவு செய்யாத கேட்டகரியில பதினாலு சதவீத வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ldf விட udf ஒரு சதவீதம் தான் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே பதினாலு சதவீதம் நாங்க முடிவு செய்யலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதினாலு சதவீதம் தான் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்றத தீர்மானிக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. nda பதினெட்டு சதவீத வாக்கை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுதைய நிலவரப்படி ldf விட udf ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே முடிவு செய்யாத கேட்டகரியில் இருக்கக்கூடிய பதினாலு சதவீதம் பேர் அவர்களினுடைய முடிவு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு election survey அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து கேரளா சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. அதையும் நம்முடைய சேனல்ல நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.